வணக்கங்க. கன்னியாகுமரி மெடிசின்ஸ் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களா? அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது? ஏன்னா பக்கவிளைவு தந்திருக்குதா? டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க? இதெல்லாம் கொஞ்சம் தகவல் பகிர்ந்துக்க முடியுங்களா?
வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கும்போது தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபி ஆச்சு கொரியர் சார்ஜோட. பேசின அவர்கிட்டயும் அப்பப்போ டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணுறாரு. த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் சேஞ்சஸ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு உங்களுக்கு எடுத்தாலுமே எதுவும் தெரியாது, த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் சேஞ்சஸ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபிஃப்டீன் டேஸாக சாப்பிட்டுட்ருக்கேன். ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.
ஓகேங்க சிஸ்டர். அண்ட் குறிப்பாக என்னாச்சும் சைடு எஃபெக்ட் வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா வயிறு எரிச்சல், வேறு என்னாச்சும் அலர்ஜி என்னங்கிறத கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் டாக்டர்கிட்ட நீங்கள் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக வச்சு கூட கேளுங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதில் என்ன இருக்குதுங்கிறத டாக்டரும் சொல்கிற மாட்டேங்கிறாங்க, நாமளும் அது தெரியாமல் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. நமக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் கம்பல்சரி நமக்கு சைடு எஃபெக்ட் வருங்கிறதுல அது என்னென்னங்கிறத கண்டறிஞ்சிடலாம். வெப்சைட்டில் நம்ம டைப் பண்ணாவே தெரிஞ்சிடும் அதில் ஸ்டெராய்டு இருக்குதா, அதுக்கான பக்க விளைவு என்னன்னு சொல்லி. ஆனால் சித்தாவில் வந்து பக்க விளைவுகள் உண்டு, ஆனால் உயிரை பறி போகாது. ஆனால் அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் வந்துடும். அது என்னன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து உங்களை கேட்குறேன். அதனால் ரிசல்ட் அது அடுத்த கட்டம். பரப்பி விடாமல் இருக்கணும் முதல்ல, ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னா நம்ம பாட்டுக்கு சொல்லி எல்லாரும் போய் எடுத்து பரப்பிடுச்சுன்னா ஒரு நட்பு நமக்கும் எங்களுக்கும் ஒரு பிரிவினை ஆயிரும். அதனால வந்து எக்காரணம் ஒன்றும் பரவக்கூடாதுங்கிறதுல நம்ம வந்து கரெக்டாக இருக்கிறாங்க தெளிவாக. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு பரவுதா, ரிசல்ட் வருதா, என்ன பக்கவிளைவு வருதா, இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள் சிஸ்டர்.
கண்டிப்பாக சொல்கிறேன் ப்ரோ. ஆனால் இது வரைக்கும் வந்து எனக்கு எதுவும் ஸ்ப்ரெட் ஆகலை, சைடு எஃபெக்ட்டும் எதுவும் இல்லை. எப்பயுமே வந்து மேலேருந்து கீழே இறங்கி வரும், அந்த வெள்ளையாக இருக்கிறது கீழே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது கொஞ்சம் பார்ட்ரு வர மாதிரி இருக்குது. ஆனாலுமே அவர் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் சேஞ்சஸ் தெரியும். உள்ளங்கை உள்ளங்காலெல்லாம் வந்து கருப்பாயிட்டு அதுக்கப்புறமா நார்மல் கலர் வந்துரும்னு சொல்லியிருக்காரு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மெடிசன் வந்த உடனே நானும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கார்போக அரிசி தான் டேஸ்ட் வருது அப்படிங்கிற மாதிரி உடனே கால் பண்ணி கேட்டேன் ப்ரோ. அவர் வந்துட்டு கார்போக அரிசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து நான் மூணு ரூபாய்க்கே கொடுப்பேன், இது கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகுது, முப்பத்தஞ்சு ரூபாய் வருது ஒரு மா ஒரு மாத்திரையோட ரேட்டே உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினார். கேரளாலேருந்து நாற்பது மூலிகை கிடைக்காத மூலிகையெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் மெடிசனாக யூஸ் பண்ணி கொடுக்குறோம். சேம் அந்த நீங்கள் குரூப்பில் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அதே டேப்லெட் தான் நானும் இப்போ எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணார். சரி, எவ்வளவோ மெடிசன் எடுத்துட்டோம், நம்பிக்கை தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த மெடிசன் சாப்பிட்டுட்ருக்கேன்.